ஐயோ அப்பா, வந்து நின்னுக்கிட்டு பாரு.
இந்த ஊர்ல இப்படி ஒரு பேய் இருக்குன்னு தெரியாம போச்சு.
ஐயோ அப்பா,
என்ன கணவாத்திரத்தை எல்லோரும் அறிந்து ஆண்ட
போது போது நீ வந்தது கோமாளி.
எங்கே ஓடுகிறாய்?
அந்த வந்தாலும் பக்க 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 பக்கன்னு சிரிச்சா.
ஐயோ அப்பா,
ஏடாப்பா
வந்து சப்புடப்பா.
ஏன்னா 2 மணிக்கு ஏன்னா உத்தரவாங்க.
மனச இது பண்ணிட்டு இருக்கிறோம், ஏன்டாப்பாவா?
ஏன்னா ஓடியா ஓடியா.
அடியாடி என் பொண்டாட்டி நான் பொழைக்க போறதில்ல. அடியாடி என் பொண்டாட்டி நான் பொழைக்க போறதில்ல. அடி நான் பொழைக்க போறதில்ல, நீ பொழைக்க போறதில்ல. நம்ம ஊட்ட புடுங்கடி ஓமலூர் போகலாம், குடிச புடுங்கடி கூடலூர் போகலாம். இந்த மலபாடி ஸ்டேஷன்ல வண்டியை வாடகைக்கு விட்டா வண்டியை வாடகைக்கு விட்டு மாறுபட்டை கழட்டிக்கிட்டான். மாறுபட்டை கழட்டிக்கிட்டு வாங்குறான் நான் சூத்து மேல. இந்த தூர போட்ட போட்டிலே சூத்த மிதிஞ்சது. அந்த அடக்கம் போட்ட போட்டிலே அப்படியே மிதிஞ்சது. அடக்கம் போட்ட போட்டிலே அடியும் மிதிஞ்சது.
ஐயா ஐயா.
ஏய் யுவத்த வேணா பார்க்கலாம், பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
தூர தூர
உங்களை மாதிரி 50 பேர் இருந்தாலும் சமாளிப்பேன்.
தூர தூர.
பயமா?
அண்டம் கிட்டு நடுங்க ஆகாயம் தத்தளிக்க
இவன் நிக்கிறான் பாரு.
பூமி நடு நடுங்க பூலோகம் தத்தளிக்கவே அவன் சத்திரம் தடு தடுனா தடுனா.
மூஞ்சி
நாய் ஓல விடுது.
என்னடா ஜவ்வு கேக்குறான்? அவன் போகும் ஜவ்வா. என்னடா
தெரியல.
அது அப்புறம் ஜவ்வா தான் இருக்கும்.
வேறுதான் முருகன். ஆ
யாரு?
முருகன் அவர்கள் இளங்கோன் அவர்களும் இன்னும் பேரே வேண்டாம் என்று தாய் மகாலட்சுமி 20 ரூபாய் 50 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு அந்த எல்லா வல்ல இறைவன் அடிபட்டு அவர் குடும்பமான நோய் நொடி இல்லாமடிக்கு நீடோடி காலம் வாழ வேண்டும். அவோஜயம்.
ராமோஜி.
வாடா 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 வாடா.
ஏய் வடை 10 மணிக்கு தான் சொல்லு.
நான் 5 மணிக்கு கடத்த வந்துடுவாங்க. 5 மணிக்கு வாங்கி தரேங்க ஓட்ட வடை. ஆ சாமி
அதான் இளங்கோவன் அவர்களும் 50 ரூபாய் வாரி வாரி வழங்கியிருக்கார். குடும்பமானது நோய் நொடி இல்லாதபடிக்கு இன்னும் என்னவெல்லாம் ஈடோடி நீடோடி காலமாக எல்லா வல்ல இறைவனை அருள் பெற்று சீரும் சிறப்பு செல்வாக்கோடு வாழ வேண்டும். அவோஜயம்.
குத்துட்டுங்களா?
குத்தடா குத்து.
குத்துட்டா?
ஓய்வு முதுகுலையே
ஏங்க குத்திட்டுங்க.
சரி. ஏய் யாரடா நீ?
வாயில பேசாதீங்க. நான் பின்னால் மந்திரி.
பின்னால் மந்திரி.
ஆமாங்க.
அடே சண்டாளா, என்னுடைய தூதகன், என்னுடைய தூதகனடா.
ஏங்க ஆ ஆ சரிங்க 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 சரிங்க.
தூதகன் என்னடா கோதகன் கோதகன். என் முன்னால் வந்து என் காவலில் வைத்திருக்க வழி என்னை பார்த்த மாத்திரத்திலே ஒடுங்கி ஓடிவிட்டான்.
ஆ ஆ
அவன் அழைத்ததாக அவனை எங்கிருந்தாலும் அழைத்துக் கொண்டு ஓடு.
ஓடு கூப்பிடுறாருண்ணா.
எதுக்கு
அழுத்திட்டு வர சொல்றாரு.
வரதுக்கு இல்ல, எங்க ஊர்ல திரட்டுன்னு சொல்லிடு.
ஏன்? ஓ திரட்டி. ஏங்க அவங்க வீட்டுல திரட்டி.
யாருக்கு தட்டுன்னு கேட்கிறா?
தெரியலையே.
கேட்க வேணுங்கிறவன்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் அங்க உக்காராங்க, சோறு தான் ஆக்குறாங்க.
ஏப்பா அப்படி கேட்டு போயிருந்தா ஒரு அடி மீச தானே.
யாருக்குண்ணா திரட்டி? ஆமா இல்ல, யாருக்கு திரட்டி?
நான் சொல்றது அப்படியே போய் சொல்லு.
ஆ சொல்றேன்.
யாருக்கு திரட்டு தெரியுமா?
யாருக்கு?
இன்னைக்கு என்ன கிழமை? விடிஞ்சா வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. ஆமா.
சனி. அடுத்தது
அடுத்தது ஞாயிறு. ஆ
வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு அம்மகட்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராவு காலத்தில் பட்டம் பகல் நட்டு நட்டு தார் ரோட்ல விளக்க வச்சுக்கிட்டு எங்க அப்பனை பேத்த பாட்டி வயசுக்கு வர்றா. பாட்டியால் நான் தான் தாய் மாமா, பாட்டியால சீரியஸ் பண்ணு வர முடியாது. Don't care.
ஆ அண்ணா உங்க அம்மா உன்னை பெத்திருக்குமா இல்ல புடிங்கான போட்டிருக்குமா? இப்படி படபடான்னு சொல்றேன்.
அவன் என்னடா செய்து கொண்டிருக்கிறான்?
வரங்க வரங்க வந்துட்டீங்க.
வருகிறானா?
ஏங்க சுடு தண்ணியில் கை விட்டான்?
அவன் என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
யாரு தெரியுமா வயசுக்கு வந்தா?
ஆறு ஞாயிற்றுக்கிழமை
வர ஞாயிற்றுக்கிழமைங்க, வர ஞாயிற்றுக்கிழமை பட்டப்பகல்ல நட்டநாடு தார் ரோட்ல அவங்க அப்பனை பார்த்த பாட்டியா வயசுக்கு வரா.
பட்டமகல்ல ஆறு
டேய் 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 இங்க வா.
ஆட்டோ வயசுக்கு வர்றா.
இருங்க கூப்பிடுறாரு, எனக்கு அவ்வளவுதானே தெரியும்.
என்ன சொன்னேன் நான்?
வர ஞாயிற்றுக்கிழமை
வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு அம்மகண்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராவு காலத்தில் பட்ட மகள் நட்டு தார் ரோட்ல விளக்கு வச்சுக்கிட்டு எங்க அப்பனை பேத்த பாட்டி வயசுக்கு வர பாட்டியால் நான் தான் தாய் மாமா பாட்டியால் சீரியஸ் பண்ணணும், வர முடியாது. Don't care.
சொல்ல முடியுமா ஆயா?
வருகிறானா?
வர ஞாயிற்றுக்கிழமை பட்டப்பகல்ல நட்டநாடு தார் ரோட்ல அவங்க அப்பனை பார்த்த பாட்டியா வயசுக்கு வரா.
இல்ல
என்ன வரல, 12 மணிக்கு வரா.
வர்றா.
அவருக்கு இவர் தான் தாய் மாமன். பாட்டியால சீரியஸ் பண்ணணும். சீரியஸ் பண்ணணும்.
டேய் டேய் டேய்
ஆமா. ஓய் ஏனா
பாட்டியால சீரியஸ் பண்ணணுமா?
நீதானா சொன்ன சீரியஸ்னு?
சண்டால ஏற்கனவே சீரியஸா கிடக்குறான், நான் வேற போய் சீரியஸ் பண்ணணுமா?
அப்புறம்
தாய் மாமா சீர்வரிசை பண்ணணும்.
ஓ சீர் தாய் மாமா சீர்வரிசை பண்ணுவாங்க.
சீர்வரிசை செய்யணும்.
ஆமா வர முடியாது.
அதனால
டோன்
என்னடா டோன்ட்டு?
அப்படிதாங்க சொன்னா.
வாங்கிட்ட சம்பளம் வாங்கல, நான் ஒருத்தனை வாங்கினேன்.
ஏய் ஏண்டா அவங்க அப்பனை பத்த பாட்டியா இப்ப வயசுக்கு வந்திருந்தா எப்படி
ஆ ஆ
அவங்க பாதி வாங்க.
பாட்டியாவுக்கு அவன் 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 அப்பன் எப்படி பிறந்திருப்பான்?
ஓ ஆ
அவங்க அப்பனுக்கு இவன் எப்படி பிறந்திருப்பான்?
ஆமா இவன் எப்படி
கேட்கிற கேனைய நானா நீயாடா?
வரலங்க, கேட்டு வரலங்க.
அழுத்துக்காங்க அழுத்துக்கணும் ஓடு.
ஓடு. ஏன்னா உங்க அப்பனை பார்த்த பாட்டியா இப்பதான் வயசுக்கு வருது.
ஆ ஆ
ஆனா என்ன வரல. உங்க அப்பனை பார்த்த பாட்டியா வயசுக்கு வராம எப்படி உங்க அப்பா பிறந்திருப்பாரு?
ஆ ஆ நான் எங்க அப்பனுக்கு பிறக்கலையே, எங்க அம்மாளுக்கு தானே பிறந்தேன்.
உங்க அப்பனுக்கு எப்படி நீ பிறந்த? ஆ அப்ப உங்க அப்பக்காரன் எங்க போன?
நான் பிறக்கும் போதே எங்க அப்பா அவன் ரிக்கவண்டிக்கு போயிட்டான்.
ஏங்க என்னங்க கூறுகட்டு தனமா பழம் பேசுறீங்க?
ஆ ஏடா
அவங்க அப்பா பிறக்கலையாமா, அவங்க அம்மாளுக்கு தான் பிறந்தாங்களாமா.
ஏண்டா அவங்க அப்பங்கார இல்ல அவங்க அம்மாவுக்கு அப்புறம் தனியா பிறந்திருப்பான்.
அவங்க அப்பக்காரன் ரிக்கவண்டிக்கு போயிட்டானா?
ஏண்டா அவங்க அப்பங்கார ரிக்கு வண்டிக்கு போயிட்டா இவங்க அம்மா எப்படி இங்க தனியா புள்ள போக்குவோம்?
அவங்க அப்பக்கார பிள்ளைய கொடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாம் விளக்கமா கிண்டோணுமா சொல்லணுமா?
போய் கூட்டிட்டு வாடா.
வானா ஏனா குளிருக்கு அடி வாங்க வைக்கிற?
இனிமே நான் அடி வாங்கும் போது பின்னால பெஞ்சில் உட்காந்து சிரிப்பியா?
இல்லண்ணா சிரிக்க மாட்டேன்.
அதுக்குதான் இந்த கெதி.
சரி நான் வந்துடுறியா?
என்ன பண்ணிடுவான் தைரியமா போ.
என்ன பண்ணிடுவான் தெரியுமா?
டேய் இதை போய் அவனை குத்தி கூட அதான் அடிக்க மாட்டான்.
ஓய்
ஆமா, அது நீ குத்திக்கிட்டதுனால தான் அடிக்கிறான்.
ஆ சரி.
அப்படி குத்திரு.
நண்பா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
அடடா. ஆஹா பிரமாதம்.
என் அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, எங்கையும் போய் கொஞ்சல, டாபு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா.
அடடே. ஆஹா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட இல்ல காதுல சவுண்டு கேட்ட நானும் எழுந்து எழுந்து பார்க்க இல்ல ஜன்னல் திறந்துண்டா கொஞ்சம் குமாரி என் கண்ணுல பார்த்தேன்டா. அவ என்ன பார்த்தா
ஆ ஏய்
நான் அவளை பார்த்தேன்.
ஆத்தி
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு டாபு டாபுடா டாவில்லாட்டி டையடா டே டாபு டாபு டாபுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே
ஆஹா
அடடே
லலிதா ஜுவல்லரில் கலசு வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீசு வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேசிய தியேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
ஆஹா ஆஹா
அருமை.
அவ என்ன தொட்டா
ஏய்
ஏன்னா அழுவுற?
நான் அவளை தொடல,
ஏண்டா என்ன ஆச்சு?
அவளை கொரோனா வந்துருச்சு. கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாபு டாபு டாபுடா டாவில்லாட்டி டையடா டே டாபு டாபு டாபுடா டாவில்லாட்டி டையடா டே டாபு டாபு டாபுடா டே டே.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
ஏமா நான் உங்க மந்திரி, என்ன தூக்கு போட்டு சாவ சொல்றான்.
அடாடே
அப்ப நான் தூக்கு போட்டு செஞ்சதுக்கு அப்புறம் எவனும் உங்களுக்கு மந்திரி இல்லாம இல்ல இல்ல மந்திரி இல்லாம என்ன பண்ணுவீங்க?
யாரா நான் என்ன போய் வம்பிழுக்கிறியா சண்டாளா? யாரங்கே சபைக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்.
எஜமா வணக்கம். வணக்கம்.
சபையில் அமர்ந்திருக்கும் ஆண்டோருக்கும் சான்றோருக்கும் பெரியோருக்கும் அத்தனை நல்லுள்ளவர்களுக்கும் நம்முடைய நாடகத்தை காண வந்த ரசிக பெருமக்களுக்கும் இந்த கூட்டமானது குலையாவடிக்கு கொண்ட வாடாபடிக்கு எந்த முகம் போனாலும் தங்கமாக இருந்து அள்ளி கிளை கிளைத்த 1000 கிளையோடு மூங்கில்கள் கிளைத்த 300 கிளையோடு
ஆ சரி சரி. ஆ ஆ ஆமா. ஆ ஆ இருந்து கிளையோடி ஆ ஆஹா
ஆள் போல் தலைத்து அருகு போல் வேறுண்டு
வேறு ஒன்றி. ஆமா
இளவத்து கணக்கு எதிர்கணே எல்லாபடிக்கு எள்ளுக்காய் முள்ளு உரியால்படிக்கு குடும்பம் எல்லாம் பாலாறு செல்வமாக வாழ்வதற்காக அவங்களுடைய எளிமட்டை சேர்ந்த கலைவாணி நாடக கலைக்குழுவின் சார்பாக இன்னும் வாத்தியா விருது ஹரிதாஸ் பொன்னுசாமி கலைக்குழுவின் சார்பாக என்னுடைய சார்பாக அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி. ஆ ஆ சார்பாக ஆ ஆ ஆ ஆ ஆ நிஜமா?
மந்திரிமார்களா, இன்றைய தினத்திலே தீப ஒளியிலே திருச்சபையிலே நாம் நடாத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஓய், நாம நடத்துறது அவங்க சொன்னதுதான், அவங்க சொன்னதுதான் ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்டா?
இப்ப ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
நாம் ஆடுற நாடகம் என்ன?
அவங்க சொன்னதுதான் ஆடுறோம்.
அவங்க சொன்னதும் நாம் ஆடுறது என்ன நாடகம்?
அவங்க சொன்னதை நாம் ஆடுறதும் இதே கூத்து தான்.
ஆமாங்க.
என்னடா என்னையே குழப்புற?
இல்லையே, இதே கூத்து தான் ஆடுறோம்.
அந்த கூத்து தான் என்ன கூத்து?
தெருக்கூத்து.
ஏய் அடையா அடையா, இந்த தீப ஒளியிலே திருச்சபையிலே இந்த பெருத்த ராஜசபையிலே இன்றைய தினத்திலே ஏகாதேசி திருவிழாவை விருவிழாவாக கொண்டாடி ஊர் பொதுமக்கள் எல்லாம் பக்த கோடிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினத்திலே என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க?
ஓய் ஏ சாமி, ஆமா, என்ன கூத்து? என்னங்க?
வீரமாத்தி அம்மன் பிறப்பு,
வீரமாத்திஅம்மன் பிறப்பு.
தாரகாசூரன் வதை.
ஆஹா, தாரகாசுரன் வதை, வீரமாத்திஅம்மன் பிறப்பு.
எப்படி? ஆமா ஆமா, வீரமாத்தி அம்மன் பிறப்பு தாரகாசூரன் வதை என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே
ஆஹா, நம் இனத்துக்கு ஒரு குலதெய்வம். ஆமா ஆமா.
அப்படியாப்பட்ட நான் யார், என் பெயர் என்ன, என் நாடகம் என்ன, என் குலகம் என்ன, என் எழுத்தாகரம் என்ன, என் தாயார் யார், என் தந்தையார் யார்?
என்ன என்ன வாயா உங்க அம்மா பேரு என்ன சொன்னாதாங்க தெரியும்.
தாயார்
தாய் தகப்பன் பேர் சொன்னாதாங்க தெரியும்.
அப்படியா? அப்படி என்றால் நான் நாடு நகரம் என்ன சொல்லட்டுமா?
உங்க பேர் என்ன இதெல்லாம் விவரமா சொல்லுங்க பாக்கலாம்.
சொல்லி வருகிறேன். தரகவனால் தன்னை ஆளும் ஆளுங்க தரகாசுரனாயா பேரா எந்த பேராம் அந்த தாரகவனமாலும் தரகாசுரனாயா அரகவனமாலும்
எப்படி கேசுமா?
உலகம் 56 தேசம், 27 14 லோகம்.
சரி.
இந்த நான் வாழ்ந்து வரக்கூடிய தேசம் எனக்கு சொந்தமான தேசம்.
எதுங்க உங்க சொந்த இருப்பிடம் எது?
நீர்வளம் நிலவளம் ஜலவளம் நீட்டாந்த புண்ணிய பூமி இந்த தாரகா வனமா எனக்கு சொந்தமானது.
சரி. ஓ, தாரகாவனம்.
ஆமா, இந்த தாரகாவனம் எனக்கு சொந்தமானவனம்.
சரி சரிங்க. ஆஹா.
இந்த தாரகாவனம் நான் இருக்கும் போது பிறந்தவன்.
ஆ. ஓஹோ, இந்த தாரகாவனம் நீங்க பிறக்கும் போது பிறந்தது.
ஆமா.
சரி,
அப்படி இந்த தாரகாவனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பேர் தான் வீரம், வீரம், புஜபல பராக்கிரம், அங்கார கோபம், அலையாத செல்வம், ஆழகால விஷங்களைப் போல என்னுடைய அங்கங்கள், ஒளிவிழி பார்வை, கோழி ஒற்றை கண்கள், கருத்தவே வெளுத்த கண்கள்,
உங்க பேரு? வீரம், வீரம், பராக்கிரமம், ஓ பாவம், ஆஹா. ஒளிவெளி பார்வை, கருத்த மேனி, வெளுத்த கண்கள்.
இப்படியாப்பட்ட என்னுடைய புஜபல பராக்கிரியம் அழைத்த வீரத்திலும் தீரத்திலும் வல்லவனாக விளங்கக்கூடிய என்னுடைய பெயர் தான் தாரகாசூரன்.
தாரகாசுரன் தங்களுடைய பெயர்.
ஆமா,
உங்களுக்கு சொந்தமான இடம் தாரகாவனம்.
தாரகாவனம் எனக்கு சொந்தமானது. தாரகாசூரனோ என்னுடைய பெயர்.
சரி சரிங்க. உங்க அப்பா அம்மா யாரு?
தெரியுமா?
தாய் தகப்பன்
வருகிறேன்.
தள்ளி போடுறாங்க போட.
என் தந்தையாரோ காசியப்ப, காசியப்ப. எங்கள் தாயாரோ அதிதியாம். தந்தையாரோ காசியப்ப. என்னை 10 மாதத்தால் சுமந்து யார் யார்?
யாருங்க?
காசியப்ப.
காசியப்பரிசி.
ஆமா, காசியப்பரிசிக்கும் அது திதிக்கும் நாங்கள் பிறந்தோம்.
சரி. ஆ ஆ. ஓஹோ.
இரண்டு தாய்களுக்கு ஒரு அப்பாவுக்கு அதிக்கோ இந்த அரக்கர்கள் நாங்கள் பிறந்தோம்.
ஆ ஆ ஆ. சரி.
திதிக்கோ தேவ பூச்சிகள் என்னுடைய பங்காளிகள் தேவாதி தேவர்கள் பிறந்தார்கள்.
ஆ. யாவர்கள் இருந்தார்கள். சரி.
அப்படி நாங்கள் பிறந்த நாள் முதலாக அமிர்தமானது கலைந்து
ஆ. சரிங்க.
சந்தேகம், தேவர்களும் நீங்களும் பங்காளிகன்னு சொல்றீங்க.
பங்காளி.
அம்மா ரெண்டு அப்பா ஒண்ணுங்கிறீங்க.
ஆமா,
ஆனா தேவர்கள் பாக்குறதுக்கு நல்ல லட்சணமா ஒரு அழகா நல்லா இருக்கிறாங்க.
லட்சணமா அழகா இருக்கிறாங்களே, என்ன காரணம்?
ஆனா நீங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க? என்ன காரணம்?
அடே சண்டாளா, ஏ நம்பா, நான் இருக்கும் பொழுது அந்த தேவாதி தேவரை போல அழகாகத்தான் நானும் இருந்தேன்.
ஆ போய் இருந்தீங்க, இப்படியான காரணம்?
ஆனால் தேவாதி தேவர்கள் சூழ்ச்சி செய்து விட்டார்கள், சூது செய்து விட்டார்கள், இது கூட இருந்து கொண்டு குழி பறித்து விட்டார்கள்.
ஆ ஆஹா ஆ ஏன்?
உதட்டிலே உறவு, உள்ளே நஞ்சை வைத்து எங்களை இதோ பலி எடுத்து விட்டார்கள்.
ஆ ஆ எதனாலங்க?
இதோ தேவாதி தேவர்கள் அமிர்தத்தை கடையலாம் என்று யோசனை செய்தார்கள்.
ஆ ஆ சரி.
அந்த அமிர்தத்தை கடைந்து அந்த அமிர்தத்தை சாப்பிட்டால் சாவென்பதே கிடையாது.
ஆ ஆ அவங்களுக்கு அழிவு கிடையாது.
ஆமா, எந்த வயசுல சாப்பிடுறோமோ அந்த வயசு அப்படியே இருக்கும்.
ஆ ஆ ஓஹோ.
இன்று நடப்பது நாளை நடப்பது, நாளை மறுதினம் நடப்பது, இப்படி எல்லா வளமும் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹ.
எப்படி
நடந்தது நடக்க போறது, நடக்க போறது, நடக்க.
எல்லாரும் அந்த அமிர்தத்தை சாப்பிட்டால் தெரியும்.
சரி சரி.
அது மட்டும் இல்லாதபடிக்கு இதோ பிணி பீடை மூப்பு நரை இப்படியாப்பட்ட திரை என்று சொல்லக்கூடிய எதுவுமே அணுகாது.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ ஓ, நரை திரை மூப்பு பிணி.
ஆமா, அதனாலே அந்த அமிர்தத்தை சாப்பிடலாம் என்று அந்த வீரமலையை பட்டாகவும் ஆதிசேஷன் பாம்பை இழுக்கையாகும் திருப்பாற்கடலை தைப்பானையாம் செய்து, ஆனால் இந்த தேவாதி தேவரெல்லாம் வாய் பக்கமாக நின்று அசுராதி கூட்டம் தலைப்பக்கமாக நின்று அமிர்தத்தை கடைந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ தேவ அமிர்தம்.
ஆமா, அந்த அமிர்தத்தை கடையும் பொழுது முதல் முதலாக அந்த அமிர்தத்தை கலந்து அந்த அமிர்தமானது மேலே பொங்கி வரும் வேளையிலே யார் தேவ இந்திரன் பார்த்துக் கொண்டான்.
சரி. ஆ ஆ ஆ சரி சரிங்க.
அந்த இந்திரனாகப்பட்டவன் யார் திருட்ட வக்காமணி வாய கண்ணன் கோபால கண்ணன் கிட்ட போய் சொல்ல, இதோ கோபால கண்ணன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ ஆ
ஆய ஓகரியாக உருவத்தை மாற்றி எங்களிடத்தில் வந்து அழுக்கு பிழுக்கான நடனத்தை ஆடினான்.
ஆ ஆ என்ன நாட்டியம் புரிஞ்சார்? ஆ ஆ
அப்படி அந்த பெண்ணை பார்த்தவுடனே மது மங்கை மாமிசம் இப்படியாப்பட்ட அந்த அமிர்தமானது கடைந்த உடனே அந்த அமிர்தம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆஹ ஆ சரி.
அமிர்தமானது பொங்கி வந்துருச்சு.
ஆ
அந்த அமிர்தத்தை எப்படியாவது தேவர்கள் சாப்பிடணும்னு சொல்லி ஆய கண்ணனாகப்பட்ட மோகினி அவதாரம் எடுத்து எண்ணற்ற பெண்களைப் போல மதுவை எடுத்து வந்து எங்களுக்கு கொடுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ அட போதை ஏற்படுது.
மங்கையும் பார்த்தாச்சு, மதுவையும் குடித்தாச்சு, மாமிசம் என்று சொல்லக்கூடிய மாமிசத்தை சாப்பிட்ட உடனே, கறி சாப்பிட்ட உடனே தலையானது போதை தலைக்கேறி விட்டது.
சரி, குடிச்சாச்சு. இந்த கறி கறி சாப்பிட்டீங்க. ஆ ஆ தெரியல.
அப்படி ஏறிய காரணத்தால் என்ன நடக்குது என்றே தெரியவில்லை. ஆனால் அதே நேரம் அதே சமயத்திலே இந்த தேவ பூச்சிகள் வக்கால ஓடி கண்டாரோடி பச்சைக்க என்னடா பங்காளி மயிரில் இந்த பங்காளி அப்படியாப்பட்ட என்ன செஞ்சான்?
ஆ ஏங்க பங்காளிங்க மாதிரி ஆ
எல்லாம் தக்க தேவர்களுக்காக தேவ இந்திரனாகப்பட்ட தேவாதி தேவர் மாயவனை துணை கொண்டு அத்தனை பேருக்கும் தேவ அமிர்தத்தை வாரி வாரி வழங்கிவிட்டார்.
சரி. அந்த அமிர்தத்தை அவர் குடிச்சிட்டாங்க.
விடியகாலை தான் திறப்பாங்க காலையில்.
சரி, உங்களுக்கு மது மாமிசம்.
அப்படியாப்பட்ட எப்படியாப்பட்ட நிலையில் யார் இந்த தேவாதி தேவர் இப்படி செய்து விட்டார்கள் என்பதற்காக சரி போனால் போகிறது. மீண்டும் அமிர்தத்தை கடைந்தால் அந்த அமிர்தம் மரம் அல்லவா, அந்த அமிர்தத்தை கொடுத்தாரு நம்மளே அது அண்ணன் தம்பி நம்மளுக்கு என்ன துரோகமா பண்ண போறாங்க, அப்போ பாரு நல்லுள்ளம் அப்படி நினைச்சு உடனடியாக மீண்டும் அமிர்தத்தை கடைந்தோம்.
ஆமா, சரி, அதானே.
அமிர்தத்தை கடையும் வேளையிலே ஆதிசேஷன் பாம்பானது வலியானது தாங்காமல் படிக்கு அந்த உடலான மெலிந்த உடனே நஞ்சு என்ற சொல்லக்கூடிய விஷமானது அந்த விஷத்தை அந்த அமிர்தத்திலே துப்பிவிட்டது.
பாபு வலி தாங்காம அந்த விஷத்தை கக்கிருச்சு.
அமிர்தத்துல கக்கு ஒரு குடத்து ஒரு அதாவது ஒரு நிறை குடம், அந்த நிறை குடத்துல ஒரு துளி விஷம் கலந்தாலும் விஷம் தானே.
சரி, அது விஷம்தான்.
அப்படியாப்பட்ட விஷம் கலந்த அமிர்தத்தை நாங்கள் எல்லாம் சாப்பிட்ட பிறகு கண்கள் பிதுங்கி உடல் விருத்து கருத்து இப்படி பார்ப்பதற்கு ஆகாரமாக
அந்த விஷாமிர்தத்தை குடிச்சதுனால இப்படி ஆயிட்டீங்களா?
ஆமாவாடா. அந்த நாள் முதலுக்கு இந்த நாள் வரைக்கும் அந்த தேவாதி தேவர்கள்தான் எங்களுக்கு எதிரிகள், அரக்கர்கள் தேவருக்கு எதிரிகள்.
எதிரி. சரி,
அப்படியாப்பட்ட இந்த அரக்கர்களை தேவாதி தேவர்களாகப்பட்டவர் சூழ்ச்சி செய்து சூது செய்து எத்தனையோ என்னை போல் அரக்கர்கள் சூராதி சூரர்களையும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தனித்தனியா ஒவ்வொருத்தரா கொண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, எப்படியாவது நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இதோ இன்றைய தினத்திலே என்னுடைய குல தெய்வமாகிய என் இஷ்ட தெய்வமாகிய யார் சிவபெருமான், அந்த சிவபெருமானை நோக்கி நான் அகோரமான தவம் செய்து சாகாத வரத்தை வாங்க வேண்டும்.
சரி, இன்னைக்கு வந்த விஷயம். சரி சரி, வரம் வாங்கணும்.
ஆமா, அதனாலே இப்பொழுது நான் சிவபெருமானை நோக்கி தவமாய் தவம் செய்ய கைலங்கிரி போகிறேன்.
சரிங்க, போலாமே.
ஆகலாம்.
அறிவியல் சபையர்களே, தாரகாவனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய தாரகாசுரனானவன் சிவபெருமானத்திலே வரம் வாங்க வேண்டும் என்று சொல்லி கைலகிரி தேடி செல்ல இப்பொழுது சிவபெருமான் சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.